தாலி செயின்லேயே பியூர் ஐம்பொன்னில் செய்யப்பட்ட முறுக்கு செயின், முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கான வீடியோவில் நாம பார்க்க போகிறோம். நம்ம வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்ஸில் பியூர் ஐம்பொன்னில் மேக் பண்ணின அந்த செயின்ஸ் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா 150 மில்லி, 100 மில்லி, 300 மில்லின்னு கோல்டு ஏற்றிருக்கோம். இந்த முறுக்கு செயின்லலாம் 300 மில்லி கோல்டு ஆட் பண்ணியிருக்கோம். எத்தனை மில்லி ஆட் பண்ணியிருக்கோம்னு சொல்லி அந்த செயின்லையும் நம்ம மென்ஷன் பண்ணியிருப்போம். ஸோ இந்த செயின் எல்லாமே நீங்கள் ரெகுலர் வியர் தாராளமாக வியர் பண்ணலாம். உங்களுக்கு கருத்தெல்லாம் போகாது. அந்த ஐம்பொன்னில் அந்த ஃபைவ் மெட்டல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? தங்கம், வெள்ளி, செம்பு, ஈயம், இரும்பு, இந்த அஞ்சு மெட்டலுமே நாம் அதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் டெய்லி வியர் யூஸ் பண்ணலாம், கருத்து போகாது. இந்த மாதிரி 4 பவுன், 7 பவுன், 10 பவுன்னு சொல்லி கிராம் வைஸ் நம்ம கிட்ட முறுக்கு செயின் கிடைக்கும். இதே மாதிரி முகப்பு செயின்லேயும் நம்ம கிட்ட பால் இருக்கா மாதிரி, லக்ஷ்மி இருக்கா மாதிரின்னு சொல்லி இன்னும் நிறைய டைப் ஆஃப் கலெக்ஷன்ஸ் பியூர் ஐம்பொன்னில் நம்ம கிட்ட கிடைக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம மதுரை தளவாய் தெருவில் இருக்க வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்ஸ்ல இருந்து தான் நீங்க பாக்குறீங்க. ஆன்லைன் ஆர்டர்ஸ்க்கு ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.